ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றை போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நேற்றைக்கு போட்ட வீடியோவில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணது என்னென்னா, இப்படி உனக்கு ஹெல்ப் பண்ண அந்த ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்களுடைய பசங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும், என் என் கூட சேர்ந்து அந்த ஃபேமிலியை வாழ்த்துனவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அவங்கள வாழ்த்துனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இல்லை சிஸ்டர், நீங்கள் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நம்ம தமிழ்காரங்களால் உங்களை கொண்டுட்டு வர முடியும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்ததுக்கு அப்புறமேட்டி என்னை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், நான் யாரையுமே மறக்க மாட்டேன். உங்களுக்கு ஒருத்தங்களை பார்த்தா தெரியும் இவங்க முன்னேறினா நம்மளை மறப்பாங்களா மறக்க மாட்டாங்களான்னு. நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, கண்டிப்பாக மறக்க மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு தெரியாததை எடுத்து சொல்கிறீங்க. இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ஒரு கஷ்டம் வாழ்க்கையில். நிறையா பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் உங்களுக்கு அந்த யூடியூப்பில் சப்போர்ட் பண்ண அந்த ரெண்டு ஃபேமிலியுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி நேற்று கமெண்ட் எல்லாத்தையுமே படிக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா அந்த டயத்தில் நான் பேங்க்கில் உட்காந்துருந்தேன், அதனால் உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் நான் ரிப்ளை பண்ணேன், சரிங்களா? ரொம்ப லேட்டாக தான் நேற்றுக்கு எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணேன். இருந்தாலும் அந்த கமெண்ட் எல்லாத்தையுமே படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்குமே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் கேட்ட வீடியோ தான். சிஸ்டர் பாப்பாக்காக வேண்டி என்ன சேமித்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள், அதை எங்களுக்கு ஒரு விளாக்காக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்களுடைய லைஃப்பில் எதனால் நாங்கள் சேர்த்து வச்சோம், எதனால் சேர்த்து வைக்க முடியல அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் எந்த உங்களுடைய கருத்து மூலிமா நீங்கள் எதை என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், உண்மைக்குமே எதுவுமே சேர்த்து வைக்கல, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறீங்க, பாப்பாக்காண்டி லைஃப்பில் என்ன சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு. உண்மைக்குமே எதுவுமே கிடையாது. அதுலேயுமே நிறைய பேர் எனக்கு என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, சிஸ்டர் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து சேலரி வந்துருச்சான்னு கேட்குறீங்க. இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வரல. அப்படி அதுக்கு நான் கமெண்ட் பண்ணதுக்கு வரலன்னு சொன்னதுக்கு எனக்கு ரிட்டன் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒருவேளை வந்தால் பாப்பாவுடைய லைஃப்பில் அவங்களுக்காண்டி சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வரைக்கும் இப் எனக்கு மேரேஜ் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது, பெரிய பாப்பாவுக்கு பதினோரு வயசு, சரிங்களா? என்னால் ஏன் சேர்த்து வைக்க முடியல அப்படிங்கிற ரீசனை நான் உங்ககிட்ட எடுத்து சொல்லணும்னு தான் இன்றைக்கி நான் ஒரு விளாக்காக போடுறேன். நீங்கள் கேட்டதுக்கு உடனே நான் ரீசன், அதாவது வீடியோ போடாத காரணம் கூட இதுன்னு கூட சொல்லலாம். எதனால் அப்படின்னா, நான் எப்படி என்னுடைய ஃபேமிலியில் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணோ அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டுமேவும் அவங்க வீட்டில் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பையன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள்லாம் அதிகம். நம்ம எல்லாருமே நிறைய வேலை பார்ப்போம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கூட நம்ம பெண்கள் வந்து நிறைய இடத்துல வேலை பார்ப்பாங்க. ஆனால் இங்கே ஒடிசாவில் வந்து எப்படின்னா ஆம்பளைங்க மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, பெண்கள் வந்து வேலைக்கு போக மாட்டாங்க. அதையும் மீறி வேலைக்கு போனாங்க அப்படின்னா காட்டு வேலைகள் மட்டும்தான் போவாங்க. அதை வச்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இதுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இங்கே நடக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் என் ஹஸ்பண்ட் என்னை லவ் பண்ணி என்னை இங்கே ஒடிசாக்கு என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகு தான் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அக்கா வரும்போது, அதாவது வன் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க அக்கா கல்யாணம் ஆகலைன்னு. ஆனால் வண்டியில் வரும்போது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அக்காவுக்கு நம்ம இங்கேருந்து போயிட்டு தான் மரியாமா கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னது என் ஹஸ்பண்டு. அப்போவுமே நான் என்ன சொன்னால், மாப்பிள்ளலாம் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்து வச்சுருக்காங்க, நம்ம போய் என்ன ஏதுன்னு சொல்லி பேசலாம் அப்படின்னாங்க. அப்போவுமே எனக்குமே சின்ன வயசு, அவங்களுக்குமே கொஞ்சம் சின்ன வயசு தான். அப்புறம் ஓரளவு ஒடிசாலேருந்து இங்கே வந்தாச்சு. நாங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு கொண்டுட்டு வந்திருந்தோம், சரிங்களா? அந்த அமௌண்ட்டை வச்சு தான் எங்களுக்கு நாங்கள் கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம். எங்களுக்கு யாருமே அவங்க வீட்டு சைட்லேருந்து யாருமே ஒரு ரூபா கூட தரல. அப்போவுமே நான் அம்மா கிட்ட பேசலை, என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் பேசுனாங்களா அந்த மாதிரி உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோமான்னு. அதனால் எங்கள் அம்மா வீட்டு தரப்புலையும் எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. நாங்களுமே இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து அப்புறம் எல்லாருக்கிட்டையும் பேசி செஞ்சு அப்புறம் எனக்கு இங்குள்ள முறைப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி எல்லாமே வச்சோம். அப்போவுமே ஹஸ்பண்டுடைய அக்கா, நீ சாப்பிடு, அக்காவுடைய என் ஹஸ்பண்டுடைய அக்காவுக்கு கல்யாணம் ஆகலை. ஆனாலுமே அவங்க என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் என் ஹஸ்பண்ட்கிட்ட நான் சொன்னேன், எல்லார்கிட்டையும் பேசிட்டு எல்லார்கிட்டையும் பேசிட்டு மாப் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். முதல்ல எங்கள் ஊருக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்க்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்க இருக்கலாம், ஆனால் ரொம்ப நாள் அந்த மாதிரி இருக்க முடியாது. அதனால் முதல்ல அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டுட்டு வந்த பணத்தில் தான் சிக்கனமாக எங்களுடைய கல்யாணத்தை முடித்தோம். அதுக்கு பிறகு அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளைங்களை எல்லாருமே வர சொல்லியிருந்தோம். அவங்களையுமே நமக்கு வீட்டை வந்து பார்த்தாங்க. நாங்களுமே என்ன சொன்னோன்னா, எங்களுக்கு தகுந்த மாதிரியான உள்ள இடத்துல மாப்பிள்ளை பார்க்க சொல்லுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அவங்களுமே சொன்னதுக்கு எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி ஒரு பையனை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அக்காவுக்குமே பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு உங்கள் இஷ்டம், நீங்கள் யாரை பார்த்து கல்யாணம் முடிக்க சொல்கிறீங்களோ நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட அக்காவுமே சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது ஓரளவு தள்ளி தான் உட்காந்து என்ன பண்ணுது, ஓரளவு நல்லா பேசி இதானதுக்கு பிறகு அக்காவுக்கு கல்யாணம்னு சொல்லி ஒரு இருபது நாள் முன்னாடி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் எங்கள் மாமியார்கிட்ட. அவங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் எங்ககிட்ட சொன்னாங்க, சரிங்களா? அப்போது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்பின்னிங் மில்லில் தான் வேலை தெரியும். அவங்க நிறைய வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் என்ன லவ் பண்ணும்போது அந்த கம்பெனியில் வேலை பார்த்தனால இங்கேயுமே ஒரு கான்ட்ராக்ட்காரங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட என் ஹஸ்பண்டை போய் பேசுனதுக்கு எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ அமௌண்ட்டு உனக்கு தாரேன், ஆனால் பத்து நாளைக்குள்ளே நீங்கள் எனக்கு கிளம்பிடணும்னாங்க. பத்து நாளைக்குள்ளே சொல்லிட்டு ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க எங்களை. அப்போ நாங்கள் வந்து எங்கள் மாமியார்கிட்டையும் எங்கள் மாமனார்கிட்டையும் பேசணும். நான் பேசலை, என் ஹஸ்பண்ட் பேசினாங்க. எனக்குமே கல்யாணம் ஆகி ஒரு ஏழு மாதத்துக்கு பிறகு தான், ஆறு மாதத்துக்கு பிறகு தான் அக்காவுக்கே கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சு கல்யாணம் முடித்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அக்கா இந்த மாதிரி அம்மா நான் வந்து கல்யாணத்துக்கு இருக்கவா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீ பணத்தை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. நாங்களுமே அவங்கக்கிட்ட அட்வான்ஸை வாங்கி என்னுடைய மாமியார் கையிலையும் என்னுடைய மாமனாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிவிட்டு அவங்க அக்காக்கிட்டையுமே பேசிட்டு நாங்கள் போயிட்டோம். என் ஹஸ்பண்டு கூட பிறந்தது நிறைய பேர் கேட்குறீங்க எத்தனை பேருன்னு. ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, ரெண்டு பேர் கல்யாணத்தையுமே நான் பார்த்தது கிடையாது, சரிங்களா. என்னையுமே அவங்க இங்கே இருக்க வச்சது கிடையாது. நான் அப்போவுமே தமிழ்நாட்டில் தான் இருந்தேன். அக்காவுடைய கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டேன் நான், சரிங்களா. முடிச்சு வச்சுட்டு அக்காவுக்கு தேவையானது என்ன வேணுதா இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம் தமிழ்நாட்டுக்கு. அக்காவுடைய கல்யாணம் நாளைக்குன்னா இன்றைக்கி நைட்டு அக்கா எனக்கு கால் பண்ணி பேசினாங்க, இந்த மாதிரி நாளைக்கு கல்யாணம் மாதிரியா, சரி அண்ணி பார்த்து போங்க, ஃபேமிலியை பார்த்து ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட மட்டும் பேசிட்டு ஃபோனை வச்சிட்டேன். அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னுடைய மாமியார் மாமியாரும் மாமனாரும் இவ்வளோ பணம் வேணும் கொடுன்னாங்க. எப்போல்லாம் கேட்குறாங்களோ ஒரு வருஷம் இங்குள்ள செய்முறைக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் செஞ்சுருக்கோம். உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் போய் இருந்து ஒரு இடத்துல வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அரிசி, பருப்பு, பாத்திரங்கள், அப்புறம் சிலிண்டர் வகைகள், இந்த மாதிரியான நமக்கு நிறைய தேவைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய தேவைகளை எல்லாத்தையுமே நான் சந்தித்ததுக்கு பிறகு எங்களுக்கு அதில் கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. இவங்க ஒரு ஆள் வேலை பார்த்து அதை அடைச்சிக்கிட்டு இருக்கும் போதேவும் நான் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு எனக்கு பெரிய பாப்பா உண்டானதுனால என்னால் வேலை பார்க்க முடியல. ஏன்னா எனக்குமே ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்ததுனால என்னால் வேலை பார்க்க முடியல. என் ஹஸ்பண்டுமே இதுக்கு மேலே நான் ஒரு ஆள் வேலை பார்த்து சமாளிச்சுக்கிறேன்ட்டாங்க. அப்புறம் அவங்க மட்டும்தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வீட்டில் இருப்பேன். என்னுடைய மெடிக்கல் செலவு இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்கு பணம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்க முடிஞ்சிச்சு, சரிங்களா. அப்புறம் அக்காவுடைய ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் என்னுடைய டெலிவரிக்குமே என் அம்மா வீட்டில் தான் எனக்கு பார்த்தாங்க பெரிய பாப்பாவுக்கு. என் ஹஸ்பண்டுமே கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதில் கொஞ்சம் கடன் இந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கும்போது பாப்பாவுக்கு ஒரு ஆறு மாதம் பெரிய பாப்பாவுக்கு இதுக்கு மேலே உன்னை நல்லா பார்த்துக்கூடாங்கன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போது ஒரு செலவு. இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகு அக்காவுக்கு வந்து ஒம்பது மாதம். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் இங்கே தான் ஒரு மாதம் இருந்துட்டு என்னை இங்கே நல்லா செட்டில் பண்ணிட்டு அவங்க போகலாம்னு நினச்சி இருக்கும்போது அக்காவுக்கு டெலிவரி ஆனிச்சு. அதில் அக்காவுடைய டெலிவரி பார்த்ததில் கொஞ்சம் செலவுகள். இங்கே வந்து ஒடிசாவில் எப்படின்னா, இப்போ அக்காவை கட்டி கொடுத்து அக்கா கல்யாணம் ஆகி அக்கா குழந்த பிறந்துருச்சிங்களா. இப்போ தம் தம்பி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிறந்தான். தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் நாற்று இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, இருபத்தோரா நாற்று. அந்த இருபத்தோரா நாற்றுக்கு செய்முறைகள் எல்லாமே நாங்கள் செஞ்சோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் டெலிவரி நாங்கள் தான் பார்த்தோம். அந்த மாதம் முடியும் போது ஒரு பூஜை பண்ணுவாங்க, அதில் தாய்மாமா கண்டிப்பாக வேணும். அதில் நாங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சோம். இந்த மாதிரிலாம் பண்ணோம். அப்புறம் அக்காவுடைய பையனுக்கு ஒரு வயசு பிறந்த நாளைக்கு நாங்கள் எதை செய்யணுமோ அதை செஞ்சோம். இந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய பெரிய பாப்பாவுக்கு ஆறு மாதத்தில் நான் இங்கே வந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஒம்போதாம் மாதத்தில் ரிட்டன் நான் இங்கேருந்து ஒடிசா போயிட்டேன். ஏன்னா என்னை இங்கே இருக்க விடலை, நான் இங்கேருந்து போயிட்டேன். இந்த மாதிரி நிறைய பண்ணதுனால இப்படி கடனை வாங்கி வாங்கி கொடுத்ததுனாலேயும் எங்களால் பாப்பாவுக்கு எதுவுமே சேர்த்து வைக்க முடியல, சரிங்களா? அதுக்கு பிறகு பெரிய பாப்பாவுக்கு மூணு வயசு இருக்கும்போது சின்ன பாப்பா மறுபடி வயிற்றுல உண்டானா. அப்போது சின்ன பாப்பாவுக்கு ஒரு ஆறு மாதம் என்னுடைய வயிற்றுல இருக்கும்போது நான் ஒடிசாவுக்கு வந்தேன். சின்ன பாப்பா என் வயிற்றுல ஒம்பது மாதம் இருக்கும்போது எனக்கு டெலிவரி இங்கே பார்க்க மா அது டெலிவரி வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணோடனே நான் இங்கேருந்து மறுபடியும் நான் ரிட்டன் நான் தமிழ்நாட்டுக்கே போயிட்டேன். என்னோட டெலிவரிக்கு நான் இங்கேருந்து நான் தமிழ்நாடுக்கு என்னோட டெலிவரிக்கு போகும்போது கூட என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது, நான் ஒளிஞ்சு தான் போனேன். அந்த மாதிரி போயிட்டேன். அங்கே போய் டெலிவரி பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் என்னை தேடி தேடி அலைஞ்சதில் அதில் கொஞ்சம் பணம் கொஞ்சம் செலவானுச்சு, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நடந்துச்சு. அப்புறம் நான் தமிழ்நாடு டெலிவரிக்கு நான் போயிருக்கும்போது சின்ன பாப்பாவுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ நான் வர வேண்டாமான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க அவசர அவசரமாக பண்ணுறாங்க, ஏன்னா பாப்பா கொஞ்சம் விரும்பி தான் கல்யாணம் பண்ணா, அதனால் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே ஒன்றும் கண்டுக்கல. அப்போது அவங்க கல்யாணம் முடிஞ்சு மறுவீடு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. நான் அம்மா வீட்டிலேருந்து அம்மாவும் நான் தம்பி எல்லோரும் இங்கே வந்தோம். நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா வீட்டிலேருந்து உங்களுக்கு எதுவுமே செய்யலை சிஸ்டர், நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. அம்மா வீட்டிலேருந்து எனக்கு நிறைய செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போவுமே எனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அம்மாவாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், எப்போல்லாம் நூறு ஐம்பது பத்துன்னு சொல்லி கேட்குறோன்னே எனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இங்கே இவங்க வீட்டு சைடில் தான் நமக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு லெவலில் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே ஒடிசாக்கு அம்மா தம்பி எல்லாருமே வந்தாங்க. நம்ம பாப்பா நம்ம பொண்ணு எந்த மாதிரி ஒரு இடத்த கல்யாணம் முடிச்சிருக்கான்னு பார்க்கலான்ட்டு. இப்போமாச்சும் இருக்கிறது வீடுன்னு சொல்லலாம். அப்போல்லாம் வீடு வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், குனிஞ்சு தான் போகணும், குனிஞ்சு தான் வெளியில் வரணும். அப்போவுமே எங்களுக்கு இங்கே ஒரு ரெண்டு செங்கல் வீடு இருந்துச்சு. அதை அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை பேசி முடிங்க பாப்பா, இப்போ தம்பிங்க கல்யாணம் முடியல, உனக்கு ஏதாச்சும் பணம் கொடுத்தா அம்மா அந்த வீடை வாங்கி தர முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னாங்க. அதுக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலையில் முன்னேறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுத்து யாருமே தூக்கி விடாட்டாலும் பரவாயில்ல, அவங்க காலை பிடிச்சி யாராச்சும் வாராமல் இருக்கணும். ஆனால் இங்கே உள்ளவங்க அப்படி கிடையாது, சரி சரின்ட்டாங்க. ஓரளவு அந்த வீடை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி இடிச்சுனாலும் வம்பாக்கிட்டாங்க. அந்த செங்கல் வீடை நமக்கு தரல. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டதுனால தான் எங்களால் பாப்பாவுக்கு அடுத்தடுத்து நாங்களே முயற்சி பண்ணி ஒவ்வொன்றா செய்கிறதுனால எங்களுக்கு பாப்பாவுக்கு எதுவுமே செய்ய முடியல. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கடன் வாங்கி மறுபடியும் கொஞ்சம் பொருள் இருந்துச்சு, அதெல்லாம் அடகு வச்சு விற்று அதுக்கு பிறகு தான் இந்த வீடை கட்டணும், சரிங்களா? அப்புறம் சின்ன பாப்பா கல்யாணம் முடிச்சு போனதுக்கு அவளுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசைகள் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் உங்களுக்கு யூடியூப்பில் பணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாப்பாவுக்கு சேர்த்து வைங்கணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாவில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், நம்ம கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவை நான் இப்படியே விட்டுற மாட்டேன். எனக்கு யூடியூப்பில் சேலரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே பாப்பா ரெண்டு பேருக்கும் எதை எதை கொடுத்து நான் சேர்த்து வைக்க முடியுமோ அந்த மாதிரி கண்டிப்பாக நான் பண்ணுறேன், சரிங்களா?
இந்த மாதிரிலாம் ரொம்ப நம்மளோட லைஃப்பில் நடந்ததுனால தான் எனக்கு எங்களால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எதையுமே சேர்த்து வைக்க முடியல. நீங்கள் நிறையா பேர் கேட்டதுனால தான் இவ்வளோ உண்மையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மற்றபடி இது நானாக சொல்லலை, ஆல்ரெடி முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துச்சு. அதுலேயும் நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் ஏன் இங்கே இருக்கணும், இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்தீங்க, இனிமேல் அங்கேயே இருந்திருக்கலான்னு. அது ஒரு நாளும் நடக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே உள்ளவங்களுக்கு வந்து ஒத்தைக்கு ஒரு பையன், சரிங்களா? ரெண்டாவது எனக்கு ரெண்டு பொண்ணுங்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, இவங்களுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. ரெண்டாவது நான் கருப்பாக வேற இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அவர் நல்லா பார்த்துக்கிறதுனால அதனாலையும் கொஞ்சம் அவங்க ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் ஒத்து போகாமல் இருக்கும். அவள் என்ன பையனாக பெற்றிருக்கானு, ஒரு பையன் இருந்து ஒரு குடும்பத்தை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட மாட்டானோ அதை விட ஆப்போசிட்டாக என் பொண்ணுங்க என்னை பார்த்துக்க பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தா கூட என்னை என்ன ஏதுன்னு சொல்லி கவனிச்சுக்கிறதில்ல. அவங்க அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் என் ரெண்டு பொண்ணுங்களும். அது அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கிறதுனால நான் பாப்பாக்குன்னு சொல்லி எதுவுமே சேர்த்து வைக்கல. எங்கள் அம்மா வீட்டு சைட்லேயும் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. நான் எங்கள் அம்மா வீட்டு சைட்லேயும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்ககிட்ட நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இவங்க வீட்டு சைட்லேயும் என்னெல்லாம் பண்ணாங்கங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்ததுனால தான் சேர்த்து வைக்க முடியல. காலம் ஒன்றும் முடிஞ்சு போகலை, இன்னமும் இருக்குது நாட்கள். அந்த நாட்களில் நம்ம அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு இதுவும் செய்யாமல் கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்து வைக்கலாம். நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் நான் தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நீங்கள் எனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் மூலியமாக எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா, பாப்பா ரெண்டு பேருடைய லைஃப்பையும் நீங்கள் எனி டைம் யோசிச்சுக்கிட்டே இருங்க, மற்ற சிந்தனையே உங்களுக்கு வேண்டாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு நான் இப்போவும் சொல்கிறேன், நான் ஏன் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா ரெண்டுமே என் பொண்ணுங்களுக்காக வேண்டிதான். எனக்குன்னு சொல்லி இருந்த கனவு எதுவுமே எனக்கு இப்போ என்னுடைய மைண்டில் வர்றதே கிடையாது. எல்லாமே பாப்பா ரெண்டு பேரை பற்றி மட்டும்தான். நேற்றை கூட லைவில் நிறையா பேர் என்கிட்ட பேசினாங்க. லைவில் நீங்களும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பேர்கிட்ட பேசினது நேற்றுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சுன்னு கூட நான் சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய லைஃப்பில் நடந்துச்சு. அதனால தான் பாப்பாங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. இனிமேல் நம்ம வீடு வாசல் கட்டி பாப்பா ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஆக்கி கொண்டு போகிறது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து ஒவ்வொன்றும் பாப்பாவுக்கு நான் சேர்த்து வச்சு ஒவ்வொன்றும் நடைமுறைகள் எல்லாமே எடுத்து பார்க்குறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னும் பேங்குக்கு போகணும். இன்றைக்கி புக்கு வேறு வாங்க வர சொல்லியிருந்தாங்க. இனிமேல் தான் போகணும். மணி இப்போவே பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இனிமேல் தான் போயிட்டு புக்கு எல்லாமே வாங்கிட்டு வரணும். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சிஸ்டர் கிளியை காட்டுங்க வீடியோவில் அப்படின்னு. இன்றைக்கி சின்ன பாப்பா கொஞ்சம் இல்லை, அதனால் நாளைக்கு வர வீடியோவில் நம்ம மிட்டுவை காட்டலாம், சரிங்களா? அதோட பேர் என்னன்னு கேட்டிங்க. அதோட பேர் வந்து மிட்டு. அதை நம்ம க வீடியோவில் நாளைக்கு காட்டலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.